இவன் செய்யற ஈசிஆர்ல கூத்தடிக்கிறான். எல்லாம் இன்னைக்கு புதிய கலாச்சாரம் தமிழ்நாட்டுல உருவாயிருக்கு. என் பள்ளப்பட்டி மக்களே, என்ன கலாச்சாரம் தெரியுமா? இவனுங்க எல்லாம் கும்பலா பணக்கார பசங்க ஈசிஆருக்கு போறானுங்களா, எல்லாரும் கார் செயினை ஒரு பெரிய கூடையில போட்டு குளுக்குறானுங்களா, யாரு காரு யாரு சாவி கிடைக்குதோ அவன் அவன் பொண்டாட்டி கூட போகலாமா. வரண்டா ஒரு நாளைக்கு தமிழர் படையோட வரண்டா, வரேன், ஈசிஆருக்கு வரேன், உள்ள நுழையிறேன், உங்க பங்களாவை கைப்பற்றுறேன், செருப்பாலே அடிக்க வைக்கிறேன். என் மகளிரை கூட்டு வந்து உங்களை செருப்பாலே அடிக்க வைக்கிறேன். இது கலாச்சாரமாடா? இது என் தமிழுடைய கலாச்சாரமாடா? இவன் பொண்டாட்டி அவன் இட்டு முட்டான், அவன் பொண்டாட்டி இவன் இட்டு முட்டான், அண்ணன் பொண்டாட்டி இவன் கூட்டு போட்டான். இதாண்டா உங்களுக்கு சீரியலு. இந்த இளவு, இந்த எட்டாம் தூக்கம் எங்கேயாச்சும் இன்னைக்கு உட்காந்து தமிழ் சமூகம் எந்த தொலைக்காட்சியில எந்த திரைப்படத்துல என் தாய்மொழி தமிழ் ஆங்கில கலப்பு இல்லாம கலப்படம் இல்லாம பேசப்படுதா? உங்ககிட்ட விளக்குமாறும் தொடப்பம் இருக்குன்னா எடுத்துக்கிட்டு போங்க. ஆளை பார்த்து நேரம் காலம் வரும்போது சொல்றேன், பொது வெளியில சட்டையை பிடிச்சி சப்பு சப்புன்னு செருப்பாலே அறையணும். நிகழ்ச்சி நடத்துறவன.